சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல்.
வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்தா தானே கலகலன்னு இருக்கும்.
ரொம்ப thanks மாப்ள.
நான் அப்பெல்லாம் சேனல் வீடியோ போறதே இல்ல.
அது அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
அவர் சேனலை மூடிட்டு எங்கேயோ வியாபாரம் பார்க்க கிளம்பிட்டாரு.
கொசு கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க. அத்திம்பேர் அத்திம்பேர் செத்து போல தூங்கின்னு இருக்கார்.
இருங்க பாய்,
இருங்க பை டைலாக்லாம் இருக்கட்டும். எதுக்கு இப்போ நீங்க வந்து நிக்கிற, அதை ஃபர்ஸ்ட் சொல்லு.
யோ, நம்ம சேனலுக்கு எவ்வளவு பெரிய அப்டேட்டை கொண்டு வந்து நின்னுட்டு இருக்க, நீ என்ன நீ இப்படி பேசுற புதுசா?
அப்டேட்டா? அப்படி என்ன அப்டேட் புதுசா கொண்டு வந்திருக்க?
நம்ம சேனல்ல எல்லாருமே என்ன குறைய சொன்னாங்க?
கண்டென்ட் நல்லா தான் இருக்கு, குவாலிட்டி தான் சரியில்லைன்னு கம்ப்ளைண்ட் வந்துச்சு.
அது சரி. அப்புறம்
குவாலிட்டி தான் சரியே இல்லைன்னு சொன்னாங்க நம்ம சேனல்ல.
அதுக்கு தான் நான் ஒரு தீர்வு கொண்டு வந்திருக்கேன்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் உன்னெல்லாம்.
அது என்ன தீர்வுன்னு கேட்டனா, இந்த இருக்கு பாரு.
இவரே பிஜிஎம் போட்டுக்கிறாரு.
Vivo V fifty நம்ம சேனலுக்காக நம்ம சம்பாரிச்சு புதுசா வாங்கியிருக்குது. ஸோ இனிமே நம்ம சேனல்ல பக்காவா இருக்கும் குவாலிட்டி எல்லாம் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு
நல்லா தான் இருக்கு. திருப்பி நீங்க வீடியோ ஆரம்பிப்பீங்களா இல்ல வேலைக்கு போவீங்களா?
என்னடா என்ன பச்சிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு
வீடியோ போட்டுக்கிட்டே வேலைக்கு போவேன்.
ஓகே.
இந்த போனுக்காக நம்ம வந்துட்டு எட்டு மாசமா வேலைக்கு போய் சம்பாரிச்சு வாங்கியாச்சு. ஸோ நம்ம இதெல்லாம் முன்னாடியே செக் பண்ணலாம், செக்லாம் பண்ணிட்டா நான் பொய்யெல்லாம் சொல்ல விரும்பல. ஸோ இந்த ஃபோன் வந்துட்டு உண்மையிலேயே ஒரு தரமான ஃபோனு. கேமரா குவாலிட்டியும் சரி அல்லது இதை வந்து இந்த வீ இந்த ஃபோனில் எடுக்கிற வீடியோஸ்லாம் ஸோ அடுத்த நான் வீடியோவில் வரும். இந்த ஃபோனை பற்றின வீடியோவும் ஸோ அடுத்த நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். சரிங்களா? இப்போதைக்கு இந்த ஒரு அப்டேட்டை நான் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ சொல்லியாச்சு. இனிமேல் நம்ம சேனலில் ரெகுலராகவும் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. ஓகே, விவோ வி ஃபிஃப்டியோட ஃபுல் வெர்ஷன், அதாவது இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு நாங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் நான் ஃபுல்லாக உங்களுக்கு போடுறேன். நம்ம சேனலை எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. ஓகே, ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.